அனைவருக்கும் வணக்கம். நேர்களால் நான், நேர்களுக்காக நான், VS ரோமா. அதாவது ஒரு கதை. ஒரு பணக்காரர் அந்த கிராமத்தில் மிகுந்த செல்வந்தர். அவர் ஆலமரத்துக்கடியில் கொஞ்சம் உட்கார்ந்திருந்தார். குளுகுளுவென்று ஏசியை விட மிகவும் இதமாக இருந்தது. அந்த வழியாக ஒரு ஏழை நபர் வந்தார். ஐயா, நானும் இங்கே உட்கார்ந்து கொள்ளட்டுமா என்று அனுமதி கேட்டார். இந்த மரம் எனக்கு சொந்தம், என்னுடைய மூதாதையர்கள் வைத்தது, அதுவும் என்னுடைய இடத்தில் இருக்கின்றது, நீ அதற்கு ஏதாவது பணம் கட்ட வேண்டும் என்றார். தன்னிடமிருந்த பணத்தை கொடுத்துவிட்டு அங்கு அமர்ந்தார் இந்த நபரும். அவ்வளோ அருமையாக இருந்தது காற்று, குளுகுளுவென்று இருந்தது. மாலை நேரம் ஆக ஆக இந்த செல்வந்தர் அவருடைய வீட்டுக்குள் நுழைந்தார். இந்த ஏழை நபரும் பின்னாடியே நிழலில் இருக்கும் பக்கமே சென்றார். அவருடைய பணக்காரர் வீடு வந்தது. அவருடைய திண்ணையில் அமர்ந்து கொண்டார். ஏன் ஐயா, மரத்தை விட்டு இங்கு என் வீட்டு திண்ணையில் வந்து அமர்ந்து விட்டாய், இது நியாயமா என்றார். நான் தங்களிடம் பணம் கொடுத்து விட்டு தான் வந்தேன், நிழலுக்காக கொடுத்தேன், அது உங்கள் வீடு வரைக்கும் வந்தது, நான் வந்து உட்கார்ந்து கொண்டேன் என்றார். அதற்கு இந்த ஆள் கோபப்பட்டார். வம்பை விலை கொடுத்து வாங்கிவிட்டோமே, இதிலிருந்து என்ன தெரிகின்றது? இயற்கையினுடைய ஒரு இது அனைவருக்கும் சொந்தம், அதை யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது என்று தெரிகிறதல்லவா? நன்றி.